வள்ளிவேலன் சீரியல் ப்ரோமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம வேலு வந்து இப்போ ஆட்டோ சவாரி ஓடுறாங்க இல்லையா, அப்போ என்ன நடக்குதுன்னா நம்ம ஜானகி வந்து ஆட்டோவில் ஏற்றிட்டு போகிறாங்க. அப்படின்னு பார்த்து ஜானகி நான் கடைக்கு போகணும்ப்பா அப்படின்னதும் ஒரு கடையில் நிப்பாட்டுறாங்க. சரிம்மா பக்கத்தில் தான் நான் கொஞ்சம் போயிட்டு வரேன், வரும்போது உங்களை ஏற்றிக்கட்டுமா அப்படின்னதும் சரிப்பா அப்படின்னுட்டு ஜானகி கடைக்கு போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா நேராக வந்து நம்ம வேலு வந்து ஆட்டோ எடுத்துட்டு கிளம்புறாங்க. அப்படின்னு பார்த்து அதே வழியால தான் நம்ம ரத்தினவேல் இருக்காங்க இல்லையா, அவங்களோட கார்ல வந்துட்டு இருக்காங்க. உடனே காரை விட்டு இறங்குறாங்க. பார்த்தா நம்ம வேலோட ஆட்டோ நிக்கி இன்னொரு பக்கம் அங்க வந்த பொதுமக்கள் எல்லாம் பாத்தீங்களா, ரத்தினவேல் ஐயாவோட அந்த வேலுவுக்கு என்ன பாசம்னு தன்னோட மாமனார் போட்டோவை அவர் ஆட்டோவிலேயே போட்டிருக்காரே அப்படின்னதும் இந்த பக்கம் ரத்தினவேல் காரை விட்டு இறங்குறாங்க. ஸோ அவங்களையும் பார்த்துட்டு உடனே மக் அங்கே நின்று பப்ளிக் வந்து நேராக நம்ம ரத்தினவேல் பக்கத்தில் நிற்கிறாங்க. ஐயா இங்கே பாருங்க ஐயா, உங்கள் மருமகன் வந்து உங்கள் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காரு, அவர் உங்கள் ஃபோட்டோவை உங்கள் ஆட்டோ முன்னாடியே ஒட்டி இருக்காரு பார்த்தீங்களா அப்படின்னு போது ப்ரெஸ் மீடியாக்காரங்கள்லாம் அந்த இடத்துல குமிச்சிட்றாங்க. இன்னொரு பக்கம் ரத்தினவேலுக்கு என்ன பண்ணுறேன்னே புரியலை. ஏனையா அதுவும் உங்கள் மருமக மினிஸ்டரோட மருமகா ஜஸ்ட் ஒரு ஆட்டோ டிரைவராக இருக்க வேண்டிய காரணம் என்னங்கய்யா, அதுவும் ஆட்டோவில் உங்களை ஒரு மிகப்பெரிய குலதெய்வமா நினைச்சபடியா தானே அவர் ஆட்டோல போட்டோலாம் ஒட்டியிருக்காரு. உங்க மருமக பிள்ளைக்கு உங்க மேல இவ்வளவு பாசங்க ஐயா. ஆமா ஏங்கய்யா உங்க கார்ல வர இல்ல உங்க மருமக, அது மட்டும் இல்லாம உங்க கார் வர இப்போ இங்க நின்று போயிடுச்சு, பேசாம நீங்க உங்க மருமக ஆட்டோலயே போய் போகலாமே அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து ஆயிரம் கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம வேலு ஓடி வராங்க. ஐயா என்ன ஆச்சியா அப்படின்னதும் என்னோட கார் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாம் இங்க பாருங்க ஐயா உங்க மருமகனே வந்து நிக்கா, பேசாம அவங்க ஆட்டோலயே நீங்க போகலாமே அப்படின்னதும் இந்த பக்கம் வேலு வந்து என்ன பண்றேன்னே புரியல. உடனே ரத்னவேல் கிட்ட வந்து இங்க பாருங்க ஐயா பிரஸ் மீடியாக்காரங்கெல்லாம் நிக்கிறாங்க, கண்டிப்பா அசிங்கமா போயிடும், அதனால வாங்க ஐயா இப்போ வண்டி வேற உங்களுக்கு ரிப்பேர் ஆயிடுச்சு, நான் சரி பண்ணி எடுத்துட்டு வரேன், நம்ம ஆட்டோல வாங்க அப்படின்னதும் ரத்னவேலும் மீடியாக்காரங்க நிக்கிறாங்களே அப்படின்னுட்டு உடனே செம டென்ஷன்ல வேலு ஆட்டோல இருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா எல்லாரும் அந்த இடத்துல பப்ளிக் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா கொஞ்சம் தூரம் தாங்கய்யா, சரியா வாங்க அப்படின்னு போது இங்க பாருங்க கோபிக்க கூடாது, இப்போ விடத்த ஒருத்தங்க நிப்பாங்க, அவங்களே ஏத்திட்டு போகலாம் சரியா அப்படின்னுட்டு ஆட்டோ நிப்பாட்டுறாங்க. பார்த்தா அது ஜானகி. இதை பார்த்து ரத்தினவேல் செம டென்ஷன் ஆகுறாங்க. கோபிக்காதீங்கய்யா, யாரோ ஒருத்தங்கிற மாதிரி ஒரு பத்து நிமிஷம் பல்ல கடிச்சுக்கோங்க சரியா அப்படின்னதும் ரத்தினவேல் செமையா முறைக்கிறாங்க. ஜானகி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க பார்த்தோம்னா வேதா வேதநாயகி வாசல்ல ஆர்த்தி தட்டோட நின்னுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்தா ஆட்டோல வந்து ஜானகி இறங்குறாங்க. இந்த ட்விஸ்ட்டை எதிர்பார்க்கவே இல்லை வேதநாயகி. பார்த்தா ரத்தினவேலு இறங்குறாங்க.
இதை பார்த்து ரத்தினவேல் ரத்தினவேலை பார்த்த வேதநாயகி செம்மையா டென்ஷன் ஆகுறாங்க. ரத்தினவேல் என்ன இதெல்லாம், அதுவும் ஆட்டோவில் ஓ இந்த ஓடுகாரி கூட ஒன்னா இருந்து வர இங்க என்ன நடந்துட்டு இருக்கு ரத்தினவேல் அப்படின்னு கத்துனதோ, ஐயோ அக்கா புரியாம பேசாதே, என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்னு நடந்த விஷயத்த சொல்றாங்க. சிச்சி இங்க பாரு, நீ ஒரு மினிஸ்டர், இந்த ஆட்டோவில் வந்திருக்க, இந்த ஆட்டோவுக்கும் உனக்கும் தூரம் வச்சாலும் எட்டுமா, என்னப்பா இது, இப்படி உன் மானத்தை வாங்கிட்டான் இந்த வேலு, நீ வேணா சும்மா விட்டுட்டு இருக்க அப்படின்னு போதும். இங்க பாருக்கா, வேலு மேல எந்த தப்பு இல்லை, அவன் என்ன பண்ணுவான், பப்ளிக் தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டாங்க, அதான் எனக்கு வேற வழி தெரியல, நானும் ஆட்டோல வர வேண்டியது ஆயிடுச்சு. இங்க பாருப்பா, இந்த வீட்டுல மருமகனா இருந்துட்டு இப்படி கேவலம் ஆட்டோ ஓட்டினா யாருதான் இப்படி நக்கல் பண்ண மாட்டாங்க, யோசிச்சு பாரு. உன்னை நக்கல் பண்ணி தான் அவன் ஆட்டோவுல ஏத்தியே விட்டுருக்காங்க, நீ அந்த ஆட்டோவை அடிச்சு நொறுக்குவியா, அதை விட்டுட்டு அந்த ஆட்டோவுல ஏறிட்டு வந்திருக்க, இதனால உன் வேலைக்கு உனக்கு கௌரவ பிரச்சனை ஏற்படாதா அப்படின்னு எட்டி விட்டுட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ.